அகத்தியர் இவர் சித்தர்களின் மரபில் முதன்மையானவர். தமிழுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய அதோட மிக பழமையான தொல்காப்பியத்துக்கு முந்தைய, அதாவது இதுவரைக்கும் இருக்கிறதுலேயே பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம், அதற்கும் முந்தைய ஒரு நூலை எழுதியவர், அகத்தியம் அப்படிங்கிற நூலை எழுதியவர். அதனால தமிழுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய முக்கியமான நபர் அப்படின்னு பல்வேறு புராணங்கள் பல்வேறு நபர்கள் சொல்வதை நாம் கேட்டிருக்கிறோம். ஆனா இது எந்த அளவிற்கு உண்மை அப்படிங்கறத தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். அகத்தியர் அப்படிங்கிற வார்த்தையை நீங்க வந்து அதனுடைய வேர், அதனுடைய மூலம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அகஸ்தியா அப்படிங்கிற ஒரு பிராகிருத சமஸ்கிருதத்துக்கு முந்தைய வார்த்தையில் அதுலதான் இருக்குது. அகஸ்தியர் அவருடைய மனைவியின் பேர் லோப முத்ரா, லோப முத்திரை அப்படின்னு அதை தமிழ் படுத்துறோம். அகஸ்தியா அப்படிங்கறத அகத்தியர் அப்படின்னு தமிழ் படுத்துறாங்க. சோ இதை நீங்க ஆரம்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா, நீங்க ரிக்வேதத்தினுடைய 26 சூத்தங்களை, ரிக்வேதத்துல 26 சூத்தங்களை அவர் எழுதியிருக்கிறார். சூத்தங்கள் அப்படின்னு சொன்னா அதுல இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள், பாடல்கள். அந்த பாடல்களை 26 பாடல்கள் இவர் எழுதியிருக்கிறாரு. இன்னும் அது மட்டும் இல்லாம இவருடைய மனைவி லோபமுத்திரையும் அந்த ரிக்வேதத்தில் குறிப்பிடப்படுகிறார். அவரும் சில பாடல்களை. அப்போ என்ன அப்படின்னா, ரிக்வேத கால ரிஷிகளில் ஒருவர் அப்படின்னு அவங்க கிளைம் பண்றாங்க. சரி, ரிக்வேத காலத்துல இருந்த ரிஷி கிட்டத்தட்ட கிமு 1000 1200 வாக்குல இருந்த ஒரு நபருக்கும் இன்னும் அதுக்கு பிறகு, அதாவது கடைச்சங்க காலத்தில் இவர் இருந்தார், அவருடைய நூல்கள் வந்து ரொம்ப பழமையானவை அப்படின்னு சொல்றாங்க. சரி, அப்படி சொல்லிட்டு இன்னொரு இது என்ன சொல்றாங்கன்னா, தொல்காப்பியருக்கு இவர் ஆசானாக இருந்தார். தொல்காப்பியருடைய தொல்காப்பியம் என்பது தமிழ் இலக்கண மரபில் பழமையானது அப்படின்னா அதனுடைய காலகட்டம் என்பது கிமு 200 அல்லது 300, கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு 2300 2200 வருடங்கள் பழமையானது. இப்போ அந்த மிஸ்மேட்சை கவனிச்சுக்கங்க. கிட்டத்தட்ட 3000 வருடங்கள் பழமையானதாக ரிக்வேதத்தில் குறிப்பிடப்படுகிறது. தொல்காப்பியருக்கு ஆசிரியர் அப்படின்னு சொன்னா தொல்காப்பியர் காலகட்டத்தில் வாழ்ந்த தொல்காப்பியருடைய இவர்களுடைய மாணவர் தான் தொல்காப்பியர் அப்படின்னு சொல்றாங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா இதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. எங்கேயாவது தெளிவான ஆதாரம் இது இப்படித்தான் நடந்தது அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது.
அப்போ இன்னொரு வேடிக்கை என்ன அப்படின்னா, தொல்காப்பியம் அதுல எங்கேயாவது அகஸ்தியர் பத்தி குறிப்பிடப்பட்டிருக்கிறதா அப்படின்னு கேட்டோம்னா அப்படியும் கிடையாது. தொல்காப்பியம் தான் இருக்கிறதுலே பழமையான இலக்கண நூல். அந்த தொல்காப்பியத்துல அகஸ்தியர் பற்றி இல்ல. ஆனா ரிக்வேதத்துல அகஸ்தியர் எழுதின சூக்தங்கள் இருக்குது, அகத்தியர் பற்றிய குறிப்புகள் இருக்கு. இப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், அகஸ்தியர் எதுக்காக தமிழ் மரபுக்கும் அகஸ்தியருக்கும் எங்க தொடர்பு வருது அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 1000 வருடங்களுக்கு முன்னாடி, அதாவது ஒரு 10ஆம் நூற்றாண்டு 11ஆம் நூற்றாண்டு வாக்குல அதுக்கு பிறகு புராண காலங்கள் வரும்போது 10ஆம் நூற்றாண்டுல இருந்து 14ஆம் நூற்றாண்டு வரையிலும் புராணங்களை பற்றிய கதைகள் கட்டுக்கதைகள்லாம் உருவாக்கப்படும் போது தமிழுக்கு ஒரு முதன்மை கற்பிக்கப்படுகிறது, அதாவது ஒரு ஆரிய முதன்மை கற்பிக்கப்படுகிறது. அகத்தியர் எப்படி வர்றாரு அப்படிங்கிறத ஏ.பி. நாகராஜனுடைய அகஸ்தியர் படத்திலையும் பார்க்கலாம், அல்லது இந்த இந்து புராணங்களையும் நீங்க பார்க்கலாம். சிவபெருமானுக்கு திருமணம் நிச்சயிக்கும், அங்க கைலாயத்தில் திருமணம் நிகழ்கிறது. அதனால இருக்கக்கூடிய தேவர்கள் ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய கூட்டம் ஃபுல்லா வடக்கே இருக்கக்கூடிய இமயமலையில் கூடுகிறது, அந்த கைலாய மலையில். அதனால வெயிட் அதிகமாயிடுச்சு, மக்கள் வந்து எல்லாம் அப்படியே ஒரு பக்கம் சாய ஆரம்பிச்சிச்சு. அதனால தலைகீழா மாறிட்டு உலகம் அப்படியே வடக்கு அப்படியே கீழே தாழ்ந்து போயிடுச்சு, தெற்கு மேல அப்படியே உயர்ந்துருச்சு. உடனே அதை சரிப்படுத்துவதற்காக அகத்தியர் இங்க வராரு. வர்ற வழியிலேயே பொன்னி நதியை வந்து கையில கமண்டலத்துக்குள்ள அடைச்சிக்கிறாரு. அப்புறம் வந்து காக்கா தட்டி விட்டு அது விரிந்து போனதால் கா விரி அப்படின்னு சொல்லி அதுக்கு பேர் வந்ததாக அந்த அகத்தியர் படத்திலேயே வரும். சோ இப்படிப்பட்ட கட்டுக்கதைகள் இருக்க ஒரு மிகப்பெரிய ஆற்றையே ஒரு கமண்டலத்துக்குள் அடைத்தார். அதை காக்கா வடிவில் விநாயகர் வந்து, அதாவது பிள்ளையார் வந்து தட்டிவிட்டார். அதுக்கு பிறகுதான் அதுக்கு காவிரின்னு பேர் வந்தது. இப்படிப்பட்ட கட்டுக்கதைகள் எல்லாம் பிற்காலத்தில் எழுதப்படுகின்றன. தொல்காப்பியத்துக்கு முந்தைய அகத்தியரின் ஒரு புத்தகம் இருந்தது, ஒரு நூல் இருந்ததுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த நூல் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அகத்தியம் அப்படிங்கிற பேரை சொல்றாங்க. அகத்தியம் அப்படிங்கிற நூல் இருந்ததுக்கு ஏதாவது சான்று, ஏதாவது ஒரு நாலு இழைகள், நாலு கவிதைகள், ஏதாவது ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஒன்று, அகத்தியம்ங்கிற நூலை பற்றியோ அகத்தியரை பற்றியோ தொல்காப்பியத்தில் குறிப்பு கிடையாது. ஆனா தொல்காப்பியர் இவருடைய மாணவர்னு சொல்லி பின்னாடி வர்றவர்கள் சொல்றாங்க. புராண காலத்துல இவருக்கு கதைகள் இருக்குது.
இவர் எழுதின அகத்திய நூல் பற்றி எந்த தகவலும் கிடையாது. இன்னும் வேடிக்கை என்னன்னா 30க்கும் மேற்பட்ட நூல்கள் இவருடைய பெயரில். அகத்தியர் 1000, அகத்திய வைத்தியம் 360, அகத்திய வைத்தியம் 4600, அகத்திய கற்பசூத்திரம், அகத்திய ரத்னாகரம், இப்படி பல்வேறு நூல்கள். இது எல்லாம் 30க்கும் மேற்பட்ட நூல்கள். இதெல்லாம் எளிமையாக எந்த உரையும் மற்று நம்மால் புரிந்து கொள்ள முடிகிற அளவிற்கு எளிமையான பாடல்கள். இது இப்ப இதை நாம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பின்னாட்களில் ஒரு 14ஆம் நூற்றாண்டுக்கும் பிறகு இந்த சித்தர் மரபுங்கிறது கொஞ்சம் மேல வருகிற போது நிறைய பேர் எழுதி அதை இவர் பேர்ல சேர்த்து விட்டுட்டாங்க அப்படின்னு, அதாவது இந்த பேரை போட்டாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். நீங்க ஔவையாருங்கிற கேரக்டரும் அப்படித்தான். நீங்க ஔவையார் வந்து சங்க காலத்திலையும் நாம சில இடங்கள்ல பார்க்க முடியும். ஆனால் இங்க பின்னாட்களில் விநாயகர் அகவல் எழுதிய ஔவையார்லாம் பின்னாட்கள்ல எழுதிய ஔவையார்னு போட்டுக்கிடப்பட்ட ஒரு பெயர் தான். அப்படி பின்னாட்களில் எழுதிய எல்லோருக்கும் புரிகிற எந்த உரையும் தேவைப்படாத பாடல்களை எல்லாம் எழுதி ஜோதிட நூல்கள் பலவற்றை நீங்க இப்போ பாத்தீங்கன்னா எண்கணிதம் அது இதுன்னு எல்லாத்துக்கும் அகத்தியர் பேர் தான் சொல்லுவாங்க. இதெல்லாம் பின்னாட்களில் வந்தது. இதுக்கு 1000 ஆண்டுகள் கூட ஆயுள் கிடையாது. அதை விட மிக குறுகிய சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உருவாக்கப்பட்ட நூல்கள். இந்த நூல்களுக்கு அகத்தியர்னு பேர் வச்சிருக்காங்க. ஒரு சித்தர்கள் அடிப்படையாக வைத்த ஒரு நபர் வந்து பேசுறதை கேட்டேன். அதுல வந்து அவர் சொல்றாரு, அகத்தியர் என்கிற பெயருக்கு அகத்தி, அகத்திலே தீ உடையவர், மனதிலே நெருப்பை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வைராக்கியத்தை கொண்டவர் அப்படின்னு பொருள் அப்படின்னு இவரு ஒரு உருட்டு உருட்டுகிறார். இப்ப எதுக்கு நாம இதெல்லாம் சொல்றோம்னா, தமிழ் ஒரு தனித்து இயங்கக்கூடிய மொழின்னு சொல்லி கால்டுவெல் சொல்லிட்டாரு. ஆனால் தமிழுக்கு அப்படியெல்லாம் தனித்துவம் இருக்க முடியாது. அது சமஸ்கிருத பின்புலம் கொண்டது, அது ஒரு ஆரிய பின்புலம் கொண்டது. ஒரு ஆரியன் வந்து தமிழுக்கு இலக்கணம் வகுத்ததற்கு பிறகுதான் அது ஒரு உயர்வை எட்டியது அப்படிங்கிறத நிறுவுவதற்காக பின்னாளில் உருவாக்கப்பட்ட ஒரு கட்டுக்கதை. நீங்க இப்பவும் பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா பூணூல் போட்ட சிலைகளை அகத்தியர், நீங்க நெட்ல அடிச்சீங்கன்னா கூட வரும், அகத்தியர்னு போட்டீங்கன்னா பூணூல் போட்ட சிலைகள் கிடைக்கும். அப்போ பூணூல் போட்ட ஒரு நூலாண்டி தான் தமிழுக்கு முதன்மையானவர். அவர் எழுதிய அகத்தியம்ங்கிற நூல் தான் எல்லாவற்றுக்கும் முதலானது அப்படிங்கிற கட்டுக்கதையை பின்னாட்களில் கட்டிவிடுகிறார்கள். அதை அவரை கொண்டு வந்து சித்தர்கள் மரபோடு இணைத்து சித்தர்களுக்கும் இவருக்கும் தொடர்பு இருப்பதாக பல பேர் எழுதிய கவிதைகளை இவர் பேரை போட்டு இணைத்து விடுகிறார்கள். இந்த சித்தர் மரபுக்கும் இவர்தான் மூத்தவர். நீங்க இன்னொன்னு, இந்த சித்தர் மரபுக்கு தலைவன் என்பவன் முருகன் அப்படின்னு சொல்லி மூல சித்தர் அவரையும் சேர்த்துக்கிடுவாங்க. அப்போ முருகனையும் அகத்தியரையும் போட்டு குழப்பி, நம்ம ஏற்கனவே சொன்னோம், முருகனுடைய வரலாற்றில் பல்வேறு குளறுபடிகள் நடந்திருக்கிறது. அதுல குறிப்பா புராண காலத்தில் 13, 14ஆம் நூற்றாண்டு வாக்கில் தெய்வ யானைங்கிற கேரக்டர் சேர்க்கப்படுகிறது. அதுக்கும் முந்தைய கடவுள், அதற்கும் முந்தைய ஒரு வழிபாட்டு முறைதான் முருகன் வழிபாடு. அப்போ இந்த கூட்டத்தோடு சேர்த்து நீங்க அகத்தியரை இணைத்துக் கொள்வது என்பது மீண்டும் மீண்டும் ஆரிய மயப்படுத்தல். அப்போ தெள்ளத் தெளிவாக இந்த அகத்தியர் என்பவர் தொல்காப்பியருக்கு முன்னவர் என்று எந்த ஆதாரமும் இல்லை. அதில் தொல்காப்பியத்திலும் அதே மாதிரியான குறிப்புகள் இல்லை. இன்னும் கூடுதலாக பின்னாடி வந்த புராணங்களில் கட்டுக்கதைகளில் இவரது பெயர் இருக்கிறது. இவர் ரிக்வேத சூத்திரங்களை எழுதியதாக சான்றுகள் இருக்கிறது. இவருடைய மனைவியின் பெயர் லோபமுத்ரா, இவருடைய பெயர் அகத்யா. இந்த ரெண்டு பெயர்களையும் வைத்தாலே தெரிந்து கொள்ளும் இவர் ஒரு வடநாட்டு ஒரு பிராகிருத ஆரிய பார்ப்பன பின்புலம் கொண்டவர் என்று. இவரை கொண்டு வந்து தமிழுக்கு முதன்மையானவர் அப்படின்னு சொன்னா, இதைத்தான் இவர்கள் தமிழர்களின் வரலாறு மறைக்கப்பட்டு விட்டது, அதையெல்லாம் நம்ம முன்னாடி சொல்லணும் அப்படின்னு மாதவன் போன்றவர்கள் சொல்ல விரும்புவதுங்கிறது இதுதான். தமிழர்களின் வரலாறுங்கிறதுக்கு பேர்ல திரிபுகளை ஏற்படுத்தியது யார்? இந்த பூணூலாண்டிகள், இந்த மாதவனின் முன்னோர்கள் தான். இப்ப கூட அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ராஜராஜன் வரலாற்றையே மறைத்தது அவர் தான். இந்த பெரிய கோயில் கட்டியதுங்கிறதுக்கான ஆதாரமே இல்லாமல் பண்ணியதெல்லாம் இவர்கள் தான். பின்னாடி வந்த ஜெர்மன்காரர் ஒருவர் இதை கண்டுபிடிக்கிறார், ராஜராஜ சோழன் தான் இதை கட்டினான்னு சொல்லி. இன்னும் வேடிக்கை என்னன்னா, ராஜராஜன் வரலாற்றை ஆராயும் போது சைவ திருமுறைகள் எல்லாம் அங்கே கோயிலுக்குள் இருக்கிறது, அது என்னன்னு சொல்லி அவர் கண்டுபிடித்ததாக. அப்போ இவர்கள் தமிழ் இலக்கியங்கள், இலக்கணங்கள் எல்லாவற்றையும் மறைப்பதும் திரிப்பதும் புதிதாக இட்டுக்கட்டி இணைப்பதுமான வேலைகளை எல்லாம் செய்கிறார்கள். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, உங்களுக்கென்று ஒரு வரலாறு இருக்கக்கூடாது, தமிழர்களுக்குன்னு தனி வரலாறு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் அந்த வரலாற்றில் பார்ப்பனர்கள் தான் முதன்மையானவர்கள் அப்படிங்கிற அந்த உணர்ச்சியை ஊட்டுவதற்காகத்தான் இந்த ஆரிய புனைவான அகத்தியர் உருவாக்கப்பட்டிருக்கிறார்.